நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற TET exam ஓகேங்களா, பேப்பர் 2க்காக நம்ம ஆல்ரெடி தமிழ்ல கிளாஸ் பார்த்துட்டு வரோம். 6th to 8th வரைக்கும் நம்ம ஷெட்யூல் போட்டு டெஸ்ட்டும் தினம்தோறும் பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா லாஸ்டா நடந்த TET exam ஓகேங்களா, TET paper 2 14 February 2023 நடந்த கொஸ்டின் பேப்பரை இன்னைக்கு அனலைஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? கொஸ்டின் எப்படியெல்லாம் கேட்கப்பட்டிருக்கு, எங்க இருந்து எல்லாம் கேட்கப்பட்டிருக்கு, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி 6th to 8th ஓகேங்களா ஷெட்யூல் போட்டு போயிட்டு இருக்கு. 6th book almost முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இன்னும் ரிவிஷன் டெஸ்ட் 6த்துக்கு ஃபுல் டெஸ்ட் மட்டும் பார்த்தா 6th over. இன்னும் 7th 8th தான் இருக்கு. ஒரு 20 நாள்ல முடிஞ்சிடும். பேலன்ஸ் ஒரு 30 நாட்கள் இருக்கும். ஓகேங்களா? 50 நாள் இருக்குன்னு வச்சுப்போம். பேலன்ஸ் 30 நாள்ல நம்ம 9th 10th படிக்கிறதா இருக்கும். ஓகேங்களா? ஆனா இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த 6th to 8th 20 நாள் நம்ம படிக்க போறோம். இடையில இடையில 9th படிச்சு கூடவே இந்த 8th முடிக்கிறதுக்குள்ள கூடவே 9th ஸ்டாண்டர்டையும் முடிக்க போறோம். புரியுதுங்களா? ஏன்னா வரப்போற எக்ஸாம்ல நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கடைசியில ஒரு மாசத்துல படிக்கணும்னா மற்ற சப்ஜெக்டை ரிவைஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால என்ன பண்ண போறோம், இடையில இடையில 9th ஸ்டாண்டர்டை படிக்க போறோம், டெஸ்ட் எழுத போறோம். அது எப்படி அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கொஸ்டின் அனலைஸ்க்கு வருவோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 30 கொஸ்டின் சைக்காலஜி. ஓகேங்களா? 31வது கொஸ்டின்ல இருந்து 60 ஓகேங்களா, 31 to 60 என்னன்னு பார்த்தோம்னா தமிழ் கேள்விகள். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க டெட்டில் கிளியர் பண்ணனா இதுவும் ஒரு ஸ்கோரிங் பார்ட். ஓகேங்களா? இதுல நீங்க 30க்கு 30 போட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஸ்கோர் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ தமிழ்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. தமிழ்ல 30க்கு 30 வாங்குறது தான் நமது இலக்கா இருக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த கொஸ்டினுக்கு வருவோம். முதல் கேள்வி பாருங்க, என்ன கேட்டிருக்காங்கன்னா தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு அப்படியே நீங்க போனீங்கன்னா 9th புக்ல ஓகேங்களா, கல்வியில் சிறந்த பெண்கள் அப்படில டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி படம் போட்டு போட்டோக்கு கீழே ஃபர்ஸ்ட் லைனாவே இதுதான் இருக்கும். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாரு? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. புரியுதுங்களா? இதுதான் இருக்கும். அப்படியே எடுத்து சிம்பிளான ஒரு டேட்டா அப்படியே கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எந்த டேட்டாவும் மிஸ் பண்ணாம நீங்க எல்லாத்தையும் படிக்கணும். அடுத்ததா ரெண்டாவது கேள்வி, குசுடு துபுரு, குசுடு துபுரு வல்லின உகரம் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒலிக்கும் மாத்திரை அளவு. ஓகேங்களா? வல்லினத்தை பொறுத்த வரைக்கும் இது குற்றிய லுகரம். ஓகேங்களா? குற்றிய லுகரம். ஓகேங்களா? அது உகரம் தன்னோட மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலித்தால் ஓகேங்களா, அது குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குசுடு துபுரு ஓகேங்களா, இந்த 6 வல்லின உகரங்களும் சொல்லோட இறுதியில ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்கு பாக்கு ஊ லாஸ்ட்ல முடியுதுங்களா, சவுண்டு தான் முக்கியம், பாக்கு ஊன்னு முடியுதுங்களா. சோ இவ்வாறு இறுதியில ஓகேங்களா, அதுவே வகுப்பு ஓகேங்களா? இந்த மாதிரி இடையில வந்தாலா, ஓகேங்களா, முதல்லும் இடையிலும் வந்தா ஒரு மாத்திரை அளவுல முழுமையா ஒலிக்கும். அதுவே ஓகேங்களா, அதுவே இறுதியில பாக்கு ஊல முடியுதுங்களா? இவ்வாறு இறுதியில இந்த குசுடு துபுரு இந்த 4 எழுத்துக்களும் இந்த உகரம் வந்து இறுதியில ஒலித்தால் தன்னோட ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கும். நம்ம செவன்த்து இன்னும் போகல, செவன்த்ல ஃபர்ஸ்ட் இயர்ல இதுதான் இருக்கும் குற்றியல் உகரம். ஓகேங்களா? ஸோ குசுடு துபுரு வல்லின உகரம் இறுதியில் வரும்போது எத்தனை மாத்திரை அளவுல ஒலிக்கும்னா அரை மாத்திரை அளவுல ஒலிக்கும். ஓகேங்களா? இப்படி ரொம்ப சிம்பிளான டேட்டா. ஓகேங்களா? அப்படியே கொஸ்டினா கேட்டிருக்காங்க. இது செவன்த் புக். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது நைன்த் புக், இது செவன்த் புக். அடுத்ததா கொல்புலி. ஓகேங்களா? கொல் புலி, கொல் புலி, கொல்கின்ற புலி, கொல்லும் புலி, இந்த மாதிரி நம்ம படிக்கும் போதே மூன்று காலத்தையும் காட்டுது. அப்ப இது என்னவா தான் இருக்கும்? இதோட இலக்கண குறிப்பு வினைத்தொகையா தான் இருக்கணும். ஒரு கிளாஸ் நம்ம தனியா எப்படி இருந்தா அது வினைத்தொகை, எது பண்பு தொகை, எது உரிச்சொற்றொடர், இந்த மாதிரி தனியா நம்ம இலக்கண குறிப்புக்குன்னு ஒரு கிளாஸை பார்க்கலாம். ஓகேங்களா? இலக்கண குறிப்புக்குன்னே ஒரு கிளாஸை பார்க்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? என்னென்னலாம் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு வரணும். அதுக்காக தான் இந்த ஒரு கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மண்ணழகு இச்சொல்லோட புணர்ச்சி விதியை கண்டறிக. பாருங்க, சிம்பிளான ஒரு கொஸ்டின். மண்ணழகு இது என்ன சொல்லிட்டாங்க? பிரிச்சு காட்ட சொல்ல புணர்ச்சி விதியை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாருங்க, மண்ணழகு நம்ம எப்படி பிரிப்போம்? மண்ணழகை பிரித்து எதுனா மண் கூட்டல் அழகுன்னு பிரிப்போம். இது எப்படி மண் அழகா மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணும் இல்லை, ஃபர்ஸ்ட் தன்னோட ஒற்று வந்து இரட்டிக்கும். ஓகேங்களா? மண் கூட்டல் அழகாக மாறும், தன்னொற்று இரட்டிக்கும். அதுக்கு அடுத்ததா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி இன்னு கூட்டல் ஆ என்னவா மாறும்? இன்னு கூட்டல் ஆ நாவாக மாறும். அப்போ ஃபைனலி என்ன வரும்? மண் அழகுன்னு வரும். இப்போ ஆப்ஷன் வாங்க, உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டோடும். ஃபர்ஸ்ட் உயிர் வரி நுக்குரல் மெய் விட்டோடுமா? இல்ல. ஓகேங்களா? ஏன்னா இன்னும் அப்படியே தான் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்ல. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்க, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஓகேங்களா? ஒற்று என்னவாயிடுச்சு? ஒற்று எடுத்து ரெண்டா மாறிடுச்சு. ஓகேங்களா? இரண்டு ஒரே ஒரு ஒற்றாக இருந்தது என்ன ஆயிடுச்சுன்னா இரட்டும். கரெக்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஓகேங்களா? அப்போ ஒற்று இரட்டிடுச்சு. ரெண்டாவதா தான் என்னன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இன்னும் என்ன ஆச்சு? ஆ கூட வந்து உடல் மேல் ஒன்றுவது இயல்பே, உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இன்னு கூட்டல் ஆ, இன்னு கூட்டல் ஆ என்னவா மாறிச்சு? நாவா மாறிச்சு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. ஓகேங்களா? இந்த புணர்ச்சி விதி கூட நம்ம தனியா கிளாஸா பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வண்ணமும் சுண்ணமும் இப்படி இம்மு இம்முல முடிஞ்சாலே அது என்னவாதான் இருக்கும்னா எண்ணுமை. வண்ணமும் சுண்ணமும், ஓகேங்களா, இரவும் பகலும் இப்படி உம்முல முடிஞ்சாலே அது எண்ணுமை. நம்ம இலக்கணத்துக்கு இலக்கண குறிப்புக்கு தனியாவே ஒரு வீடியோ பார்க்கலாம். அடுத்ததா புணர்ச்சி விதிக்கும். ஓகேங்களா? புத்தகத்தில் இருக்கிற டேட்டா வச்சு என்னென்னலாம் புணர்ச்சி விதி இருக்கோ அது எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணையை கண்டறிக. இது 7th புக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். இது 7th புக்ல இருக்கிறது. அப்படியே புத்தகத்துல இருக்கிற டேட்டா தான் இருக்குது, புதுசா எதுவுமே இல்லை. சாவி வடச்சொல். சாவி என்பது வடச்சொல் இல்ல, திசை சொல். ஓகேங்களா? அது என்ன திசை சொல் அப்படின்னு பார்த்தோம்னா, வடமொழி அல்லாத பிற மொழி சொற்கள் எல்லாம் திசை சொல். வடமொழி சொல்லுக்கு வட சொல்னே சொல்லலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு திசை சொல் என்னென்ன வரும்னு பார்த்தோம்னா, இந்த சன்னல், ஓகேங்களா, பண்டிகை, ரயில், ஓகேங்களா, இது எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா திசை சொல்ல வரும். இந்த வட சொல்ல என்னென்னலாம் வரும்? அப்போ கமலம், ஓகேங்களா, மாதம், வருடம், ஓகேங்களா, விடம், சக்கரம், ஓகேங்களா, இது எல்லாமே என்னத்துல வரும்? இது எல்லாமே வட சொல்லுல வரும். இங்க பாருங்க, அப்ப சாவி என்பது வட சொல்லா? இல்லை, சாவி என்பது திசை சொல். சாவி என்பது திசை சொல். அப்போ ஃபர்ஸ்ட் தப்பு. அடுத்ததா ஜன்னல் திசை சொல்லா? ஆமாம், ஜன்னல் என்பது திசை சொல். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஓகேங்களா? மூணாவது வருடம். வருடம் என்பது என்ன சொல்? வட சொல். எஸ், கரெக்டா இருக்கு. பண்டிகை, இதுல இருக்கு பாருங்க, பண்டிகை, இது திசை சொல், இதுவும் கரெக்ட். பொருந்தாத இணை எதுனா இதுதான். ஓகேங்களா? சிம்பிளான டேட்டா அப்படியே கேள்வியா வச்சுட்டாங்க. இது 7th book. அடுத்ததா பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர். இதுவும் புத்தகத்தில் இருக்கிற அப்படியே டேட்டா. யாரு? பாய்ச்சல்னாலே சா கந்தசாமி. ஓகேங்களா? அடுத்ததா தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். வாரல், வியங்கோல் வினைமுற்று. எஸ், ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம தனியா ஒரு கிளாஸ் வச்சு பார்ப்போம். ஓகேங்களா? இப்ப பார்த்தோம்னா அது அரை மணி நேரம் போகும். ஓகேங்களா? நம்ம வினைமுற்றுனா என்ன, குறிப்பு வினைமுற்றுனா என்ன, இது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயில்டா ஒரு கிளாஸ்ல பார்க்கலாம். இப்ப ஜஸ்ட் இதுனா என்னன்னு பாத்துக்கோங்க. வாரல் அப்படின்னா வியங்கோல் வினைமுற்றா? எஸ், வியங்கோல் வினைமுற்று. படித்தான் தெரிநிலை வினைமுற்று, இதுவும் கரெக்டு. நிற்கின்றான், ஓகேங்களா, இது வந்து குறிப்பு வினைமுற்றுல வராது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா நிற்கின்றான் என்பது குறிப்பு வினைமுற்று அல்ல. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா இதுதான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பகைவரிடமிருந்து தன்னை காக்கும் கருவி எது? ரொம்ப எளிமை. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளேற்கலாகால் அரண். ஓகேங்களா? அப்போ பகைவரிடம் தன்னை காக்கும் கருவி எது? அறிவு. அறிவற்றம் காக்கும் கருவி. ஓகேங்களா? அந்த திருக்குறள் வச்சு இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்ததான் மக்கள் கவிஞர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர். நம்ம டெஸ்ட் பேட்ச் கரெக்டா அட்டன் பண்ணவங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கு எளிமையா ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவர். பாருங்க, நம்ம டெஸ்ட்ல இருந்து இந்த கொஸ்டின் வந்துடுச்சு. ஓகேங்களா? நம்ம புக்ல இருந்து தான் கேட்டிருக்கோம், பட் அதுல இருந்து ஒரு கேள்வி இருக்கு. ஓகேங்களா? மக்கள் கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? நம்ம 6th மட்டும்தான் பார்த்துருக்கோம். அந்த 6th இருந்து ஒரு கொஸ்டின் இது வரைக்கும் வந்திருக்கு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா தராசு என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் 7th புக்ல இருக்கும். இது பாரதியார் பத்தின பாடல். தராசு என்னும் உரைநடை நூலோட ஆசிரியர் யாரு? பாரதியார். இது 7th book. ஓகேங்களா? அடுத்ததா கோட்டோவியம்.
அது கோட்டோவியம் பிரித்து எழுதுக. ஈஸியா பிரிக்கலாம். கோடு கூட்டல் ஓவியம், கோட்டோவியம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அமுதும் தேனும் என்னும் கவிதை நூலின் சொந்தக்காரர் யார்? ஓகேங்களா? அமுதும் தேனும் யாருடைய நூல்? அமுதும் தேனும். ஓகேங்களா? அமுதும் தேனும் கண்ணதாசன் அவருடைய நூல். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின், திருமுறைகளுள் 7 மற்றும் 10ஆம் திருமுறை யாருடையது? ஓகேங்களா? மொத்தமா நமக்கு அந்த ஒரு 10 திருமுறை கண்டிப்பா தெரிஞ்சே இருக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 1, 2, 3. ஓகேங்களா? சம்பந்தர், திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? இதுல இருந்து கொஸ்டின் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. அடுத்ததா 4, 5, 6 அது திருநாவுக்கரசர். ஓகேங்களா? 4, 5, 6 திருநாவுக்கரசர். 7 சுந்தரர், 7 சுந்தரர். ஓகேங்களா? 8வது மாணிக்க வாசகர். ஓகேங்களா? மொத்தமா 12 திருமுறைகள் மாணிக்க வாசகர். ஓகேங்களா? 9 நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, அது அதிகமா கேட்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? 10வது திருமுறை திருமந்திரம் திருமூலர். ஓகேங்களா? அதே மாதிரி 11 நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, அதை பத்தி டேட்டா கேட்க மாட்டாங்க. 12வது திருமுறை சேக்கிழார். ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் 7 ஓகேங்களா என்னன்னு சொல்லுவாங்கன்னா தேவாரம். ஓகேங்களா? இந்த 3 பேர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், இந்த 3 பேர் பாடிய 7 திருமுறைகள். ஓகேங்களா? 7 திருமுறைகளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா தேவாரம் அப்படின்னு அழைப்பாங்க. மாணிக்க வாசகர் பாடியது திருவாசகம். மாணிக்க வாசகர் திருவாசகம். ஓகேங்களா? அடுத்ததா திருமூலர் பாடியது திருமந்திரம். ஓகேங்களா? இவரு சேக்கிழார் பாடினது பெரிய புராணம். ஓகேங்களா? பெரிய புராணம். இப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, 7 மற்றும் 10ஆம் திருமுறை. 7வது திருமுறை யாரு? சுந்தரர். 10வது திருமுறை யாரு? திருமூலர். ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க, Sundarar, Thirumoolar. Yes, option D. ஓகேங்களா? அவ்வளவுதான். இந்த டேட்டா மட்டும் எப்பவுமே நீங்க மறக்க கூடாது. நிறைய எக்ஸாம்ஸ்ல இதை கேட்டுட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்க டிஎன்பிஎஸ்சி படிச்சாலும் சரி, TET exam படிச்சாலும் சரி, எந்த எக்ஸாம் படிச்சாலும் இது அவுட் ஆஃப் the போர்ஷன்லேயே வந்தாலும் சரி, ஓகேங்களா, புத்தகத்தில் இருக்கோ இல்லையோ, ஆனா இது சம்பந்தமான கேள்விகள் நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க. அதை நீங்க எப்பவுமே மறக்க கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பிரஸ்கோ என்ற இத்தாலிய சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். பிரஸ்கோனா என்னன்னா புதுமை அப்படின்றது பொருள். ஓகேங்களா? இதுவும் நம்ம பின்னாடி ஸ்கூல் புக்ஸ்ல ஏதாவது வரும் இந்த டேட்டா. அடுத்ததா பாருங்க, தன்மை நிவர்ச்சி அணி என சுட்டப்படுவது. நம்ம நேத்து பார்த்தது. ஓகேங்களா? நேத்து தான் நினைக்கிறேன், நேத்து நம்ம டெஸ்ட்ல பார்த்தது. ஓகேங்களா? தன்மை நிவர்ச்சி அணி எப்படின்னு சொல்லலாம்னா வேற எப்படின்னு சொன்னாலும் இயல்பு நிவர்ச்சி அணி அப்படின்னு அழைக்கலாம். தன்மை நிவர்ச்சி அணியை வேறு எவ்வாறு அழைக்கலாம்? இயல்பு நிவர்ச்சி அணி. ஓகேங்களா? நடந்தபடியே சொல்றது என்னன்னா தன்மை நிவர்ச்சி அணி. ஓகேங்களா? இயல்பா நடக்கிற விஷயத்த இருக்கிறத அப்படியே சொல்றது. ஓகேங்களா? இதுதான் இயல்பு நிவர்ச்சி அணி. அப்ப டெஸ்ட்ல இருந்தே பாருங்க, இது வரைக்கும் 2 கொஸ்டின் வந்துருச்சு 6th புக்ல இருந்து. அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். பொறுத்துக.
ஓகேங்களா? என்னது? பொறுத்துக. இதுக்கும் நமக்கு உணர்ச்சி விதி தெரியணும். புணர்ச்சி விதி தெரிந்தால் மட்டுமே இந்த கேள்விக்கு நம்மளால கரெக்டா ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? நம்ம அதுக்கு பின்னாடி பார்ப்போம். இப்போ ஜஸ்ட் என்னன்னு பார்த்துப்போம். பெரியன், பெரியன்னா இடை உகரம் ஈயாதல். ஓகேங்களா? இதுக்கான விதி என்ன வரும்னா இடையில இருக்கிற உகரம் ஓகேங்களா என்னவா மாறும்? ஈயா மாறும். ஓகேங்களா? பெரியன், ஈ வருதுங்களா? பெரியன். அடுத்ததா மூதூர். மூதூருக்கு என்ன வரும்னா ஆதி நீடல். ஓகேங்களா? ஆதி நீடல் இது வரும். அடுத்ததா பைந்தமிழ். பைந்தமிழ் ஓகேங்களா? அடியகரம் ஐயாதல். நம்ம பைந்தமிழ் எளிமையா இந்த கொஸ்டினுக்கு உங்களால ரொம்ப ரொம்ப எளிமையாவே ஆன்சர் பண்ணிருக்க முடியும். இந்த ஒரே ஒரு விஷயம் ஓகேங்களா? பைந்தமிழ் நம்ம எப்படி பிரிப்போம்? பசுமை கூட்டல் ஓகேங்களா தமிழ்னு பிரிப்போங்களா? ஸோ இங்க பாருங்க, அடியகரம் பசுமை ஐ வருதுங்களா? ஸோ இந்த ஐயை வச்சு அடியகரம் ஐயாதல் இப்படி மாறும் அப்படின்ற ஒரு சின்ன கான்செப்ட் தெரிஞ்சா போதும். இந்த சிக்கு ஒன்னுன்னு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான். ஓகேங்களா? ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்ததா நெட்டிலைனா தன்னொற்று இரட்டித்தல். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான் ஆன்சர், A2. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த பைந்தமிழுக்கு மட்டும் உங்களுக்கு ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு சின்ன இன்ட்டு தெரிஞ்சிருந்தாலே இந்த கேள்விக்கு நீங்க ஈஸியாவே ஆன்சர் பண்ணிருக்கலாம். நாம் புணர்ச்சி விதி தனியாவே ஒரு கிளாஸா பார்க்கலாம். ஓகேங்களா? புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு எல்லாத்தையும் தனித்தனியா பார்க்கலாம். அடுத்ததா பாருங்க, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இவ்வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓகேங்களா? மன்னனும் மாசற கற்றானும், இதுவும் நம்ம டெஸ்ட்ல பார்த்தது. இப்போ இது வரைக்கும் டெஸ்ட்ல இருந்து 3 மக்கள் கவிஞர் 1 3 கேள்வி வந்திருக்குங்களா? 6th புக்ல இருந்தே பாருங்க 3 கேள்வி இருக்கு. 30 கேள்வியில ஓகேங்களா 10% 3 கேள்விகள் 6th புக்ல இருந்து கேள்வி வந்திருக்கு. ஓகேங்களா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஓகேங்களா? மூதுரை பாடல் நம்ம பார்த்தோம், ஔவையாருடையது. ஓகேங்களா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் அந்த பாடல். ஓகேங்களா? மூதுரை. அடுத்ததா பசும்பொன் முத்துராமலிங்கம் ஓகேங்களா அவர்கள் நடத்திய வார இதழின் பெயர் என்ன? இவர் நேதாஜியின் மீது ஓகேங்களா மிகப்பெரிய பற்று கொண்டிருப்பார். அதனால அவருடைய வார இதழுக்கு நேதாஜி அப்படின்னு பெயர் வச்சிருப்பார். இதுவும் நம்ம வரப்போற கிளாஸ்ல பார்க்க போறோம். அடுத்ததா அறுவடை திருநாள், உத்தரப்பிரதேச மாநிலம். இதுவும் நம்ம டெஸ்ட்ல கேட்ட கொஸ்டின். உத்தரப்பிரதேசத்துல என்ன பெயர்ல கொண்டாடப்படுது? நம்மளோட அண்டை மாநிலங்கள் ஓகேங்களா கர்நாடகம், அடுத்ததா வேற என்ன இருக்கு? ஆந்திரா. ஓகேங்களா? ஆந்திரா. அடுத்ததா மராட்டியம், அடுத்ததா உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? இந்த இடத்துலலாம் இது என்னவா கொண்டாடப்படும்னா மகர சங்கராந்தி அப்படின்ற பெயர்ல கொண்டாடப்படும். பாருங்க, நம்மளோட அண்டை மாநிலங்கள் கர்நாடகம், ஆந்திர பிரதேஷ், அடுத்ததா மராட்டியம், உத்தரப்பிரதேசம். இந்த 2 ஸ்டேட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 4 ஸ்டேட்லயும் இதுக்கு பேர் என்னன்னா அறுவடை திருநாளுக்கே மகர சங்கராந்தி. ஓகேங்களா? பஞ்சாப்ல லோரி.
பஞ்சாப்ல லோரி. உத்தராயன் என்பது குஜராத் மற்றும் ராஜஸ்தான். அவங்க ஊர்ல நடக்கிற அறுவடை திருநாளுக்கு பேரு குஜராத்லயும் ராஜஸ்தான்லயும் உத்தராயன்னு சொல்லுவாங்க. பஞ்சாப்ல லோரி. மகர சங்கராந்தி அப்படின்னு கர்நாடகா, ஆந்திரா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம். ஓகேங்களா? மொத்தமா இது வரைக்கும் 4 கொஸ்டின் வந்திருக்கு 6th புக்ல இருந்தே. ஓகேங்களா? அடுத்ததா தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? பாருங்க, தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எது எது? இலங்கை, சிங்கப்பூர். இது 9th புக்ல இருக்கும் இந்த டேட்டா. ஓகேங்களா? 9th புக்ல இருக்கும். இதையும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்ததா ஆசிரிய உரிச்சீர். ஆசிரிய உரிச்சீர் என்பது ஈரசைச்சீர். ஓகேங்களா? இதுவும் புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். 9th புக்குன்னு தான் நினைக்கிறேன் இதுவும். ஓகேங்களா? 9th book. ஓகேங்களா? இதுவும் புத்தகத்துல இருக்கிற டேட்டா. அடுத்த கொஸ்டின், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் என்று கும்மி பாடியவர் யார்? இதுவும் நம்ம டெஸ்ட்ல கேட்கப்பட்ட கொஸ்டின். இப்ப பாருங்க, இப்ப நம்ம 6th மட்டும்தான் முடிச்சிருக்கோம். இதுல இருந்து 5 கேள்விகள் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த பொய்யகற்றும் உள்ள பாட்டு இருக்கும் இதே லைன் கூட நம்ம கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். பொய்யகற்றும் உள்ள பாட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும் என்ற கும்மி பாடல். ஓகேங்களா? கும்மி பாடியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி குட்டுங்கடி. ஓகேங்களா? அந்த பாடல் பெருஞ்சித்திரனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இதுல எது பொருந்தல அப்படின்னு பார்க்க போறோம். நாளிகேரம். நாளிகேரம்னா தென்னை மரம். ஓகேங்களா? தென்னை. இரும்போந்துனா பருத்த பனை மரம். பருத்த பனை மரம். கோழினா அரச மரம். கோழினா அரச மரம். இதுல கழை, கழைனா பாருங்க, ஒண்ணு கரும்புன்னு வரும் அல்லது மூங்கில்னு வரும். ஓகேங்களா? கழைனா கரும்பு. அப்போ இது மூன்றும் மரங்கள். ஓகேங்களா? இது மட்டும் என்னன்னா கரும்பு என்பது ஒரு வித்தியாசமான ஒன்று. ஓகேங்களா? இது மரத்துல சாராது. இது மூன்று மரம், இது மரம் அல்ல. அப்ப ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டியா தான் இருக்கும். ஓகேங்களா? ஆப்ஷன் டி கழை என்பதே பொருந்தாத ஒன்று. அடுத்த கொஸ்டின், இல்லறத்தின் போது கல்விக்காக தலைவன் தலைவியை பிரியும் ஓதர் பிரிவுக்கான அதிகபட்ச எல்லை. ஓகேங்களா? ஓதல் பிரிவுக்கான அதிகபட்ச எல்லை என்னன்னு பார்த்தோம்னா 3 ஆண்டுகள். ஓகேங்களா? 3 ஆண்டுகள். அடுத்த கொஸ்டின், ஓமையை கூறி ஓமேயத்தை பெற வைக்கும் அணி. ஓகேங்களா? அணிலாம் கூட நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்டா முடிச்சுட்டு வரும்போது நிறைய டாபிக்கா முடிச்சுட்டு வருவோம். ஓகேங்களா? என்ன அணின்னு பார்த்தோம்னா பிரிது மொழிதல் அணி. ஓமையை கூறி ஓமைனா என்ன, ஓமேயம்னா என்ன அப்படின்றத நம்ம பின்னாடி டீட்டெயில்டா பார்க்கலாம். பிரிது மொழிதல் அணி. ஓகேங்களா? அடுத்ததா 1914ஆம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் கிடைத்த பொருட்கள். ஆதிச்சநல்லூர்னாலே என்னதான் கிடைச்சிருக்கும்? அதிகமா முதுமக்கள் தாழிகள். ஆன்சர் முதுமக்கள் தாழிகள். அடுத்ததா குழந்தை இலக்கியம் என்னும் நூலை படைத்தவர் யார்?
குழந்தை இலக்கியம் என்னும் நூலை படைத்தவர் யார்? வாணிதாசன். ஓகேங்களா? யாரு? வாணிதாசன். அடுத்ததா தவறான இணையை தெரிவு செய்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, சொற்பொருள். ஓகேங்களா? மட்டு, மட்டுனா அளவு, முரலும், முரலும்னா ஒலிக்கும்னு வரணும். இங்க புது வருவாய்ன்னு இருக்கு, அப்ப இது தவறு. நோன்றல்னா பொறுத்தல், வெறி அஞ்சு. அப்போ ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா முரலும்னா புது வருவாய்ன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறான இடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வான் சிறப்பின் பெருமையை பற்றி கூறும் திருக்குறள். விண்ணின்று பொய்ப்பின் விரை நீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி. ஓகேங்களா? இதுவே வான் சிறப்போட திருக்குறள் தான். ஓகேங்களா? மழை பெய்யாமல் போனால் ஓகேங்களா, உள்ளத்து உயிர்களை எல்லாம் பசி என்ன பண்ணும்? வாட்டி வதைக்கும். ஓகேங்களா? கடல் முழுக்க நீர் இருந்தாலும் ஓகேங்களா, நம்மை சுற்றி கடல் நீர் இருந்தாலும் மழை மட்டும் பெய்யவில்லை எனில் ஓகேங்களா, நம்மளுடைய உள்ளத்து உயிர்களை எல்லாம் பசி வாட்டி வதைக்கும் அப்படின்றதுதான் இந்த திருக்குறளோட பொருள். ஓகேங்களா? அப்போ வான் சிறப்பு சொல்ற திருக்குறள் இதுதான். ஓகேங்களா? 60 கேள்விகள் முடிந்தது. இந்த 30 கேள்விகளை 5 கேள்விகள் நம்ம 6th புக்ல இருந்தே வந்திருக்கு. பாருங்க, 6th புக்ல இருந்தே 5 கேள்விகள் இது வரைக்கும் நம்ம படிச்சதை கரெக்டா படிச்சிருந்தாலே இதுல 5 கேள்விகளுக்கு ஷுவரா இதுதான் ஆன்சர்னு நம்மளால ஆன்சர் பண்ணிருக்க முடியும். ஓகேங்களா? இன்னும் நம்ம 7th 8th கூடவே 9th நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, 2 நாள். ஓகேங்களா? 2 நாளைக்கு ஒரு டைம் என்ன பண்ண போறோம், 9th ஒரு இயல் டெஸ்ட் வைக்க போறோம். ஓகேங்களா? ஆல்ரெடி 6th போயிட்டு இருக்குங்களா? 6th நாளைக்கு ஃபுல் டெஸ்ட், நாளைக்கோட 6th முடிஞ்சிடும். 7th படிக்கும்போது நம்ம 2 இயல் முடிச்சுட்டு இடையில ஒரு நாள் ஓகேங்களா, அல்லது 2 இயல் முடிச்சுட்டு 7th 2 இயல் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு இயல் 9th பார்க்க போறோம். ஓகேங்களா? அன்னைக்கு 7த்தும் இருக்கும், கூடவே 9த்தும் இருக்கும். நீங்க 2 இயல் படிக்கிற மாதிரி இருக்கும். 9th படிக்க 2 நாள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? 7த்துக்கு ஒரு நாள் போதும். ஓகேங்களா? அப்போ இடையிலே நம்ம 2 நாளைக்கு ஒரு டைம் ஒரு நாள் வந்து 9th படிச்சுட்டு வந்தா 10 இயலை 20 நாட்கள்ல நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? 10 இயல் தான் இருக்கும் அதுல. ஓகேங்களா? 10 இயல் 9 இயலோ. ஓகேங்களா? இதுல நம்ம என்ன பண்ணிடலாம், 20 நாள்ல தாராளமா முடிச்சிடலாம். ஸோ நம்ம அந்த 8th plan முடிக்கிறதுக்குள்ள 8th வரைக்கும் நம்ம தமிழ் டெஸ்ட் போறதுக்குள்ள கூடவே 9th முடிச்சிட்டோம்னா அடுத்த ஒரு 10 நாள்ல 10th முடிச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற 20 நாள் போட்டு நல்லா ரிவிஷனை போடலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு ரிவிஷனை லாஸ்ட் 20 நாள் போட்டோம்னா தமிழ்ல கண்டிப்பா 30க்கு 30 உங்களால வாங்க முடியும். பாருங்க, தமிழ்ல நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால TET exam clear பண்ண முடியும். ஓகேங்களா? என்ன பண்ணுங்க, 6th படிச்சுட்டே வாங்க. முடிச்சாச்சு, கிட்டத்தட்ட 6th முடிச்சாச்சு. 7th படிச்சுட்டே வாங்க, இடையில 9th படிப்போம். 9th முடிச்சுட்டு ஓகேங்களா 8th முடிஞ்சிடும். அந்த டைம்ல மொத்தமா ஒரு ரிவிஷன் டெஸ்ட் பார்த்துருவோம். பார்த்துட்டு 10த்தையும் சைட்ல ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா போதும். தமிழை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றோம். 30க்கு 30 தமிழ்ல வாங்குறோம். இல்லை, நம்மளோட முக்கிய நோக்கமே தமிழ்ல 30க்கு 30 வாங்கதான். இப்போ நம்ம பாருங்க 5 கேள்விகள் ஓகேங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தா நம்ம இப்போ படிச்சதுலேயே 5 கொஸ்டின்ஸ் வந்திருக்கு 6th புக்ல இருந்து. இல்லை, இதே மாதிரி நம்ம 7th 8th 9th 10th cover பண்ணியிருந்தா கண்டிப்பா நம்மளால 30க்கு 30மே வாங்க முடியும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நம்ம இடையில கேப் கிடைக்கிற நாட்களை எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்த்துட்டே வருவோம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் தகவல்கள் தேவைப்பட்டாலோ கருத்துக்கள் இருந்தாலோ கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.